Hi friends, welcome to தகவல் சேவை. தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நீங்கள் மேல்முறையீடு பண்ணும்போது இல்லை ஒரு புகார் தெரிவிக்கும்போது அதுக்கான தீர்வு நீங்கள் காணணும்னா அது எப்போ வரும்ன்ட்டு நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதுக்கு தீர்வு காண தான் ஆன்லைன்லேயே நேரடியாக விசாரணை நடத்துறதுக்கு தான் ஏற்பாடு கொடுத்துருக்காங்க. சமீபத்தில் உச்சநீதிமன்றம் கூட அந்த தீர்ப்பு கொடுத்தாங்க. தகவல் அறி உரிமை சட்டத்தில் ஒரு மனு போட்டாங்கன்னா அந்த மனு மேல்முறையீடு இல்லாட்டா புகார் மனுக்கள் வந்து நீங்கள் காணொலி மூலியமாக கூட நீங்கள் விசாரணை நடத்தி அதுக்கு தீர்வு காணுங்க அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கு தான் அந்த அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 29/2/2024 அன்னையிலேருந்து இந்த காணொலி மூலியமாகவே விசாரணை நடத்தி அதுக்கான தீர்வு வந்து காணலாம் நீங்கள். இது எல்லாமே அதுக்கான விளக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் டைரெக்டாக ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் ஓப்பன் ஆகணுன்னே இப்போ பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுக்கல, அறிவிப்பு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் ஒரு தகவல் அறிவு சட்டத்தில் பயன்படுத்தி நீங்கள் கேள்வி கேட்டு அதுக்கான பதில் தராமல் இருந்தால் நீங்கள் புகார் வந்து இதில் தெரிவிச்சுக்கலாம். தெரிவிச்சிங்கன்னா நேரடியாக காணொலி மூலியமாகவே உங்களை விசாரணை நடத்துவாங்க. அதுக்கு தான் இந்த அறிவிப்பு. இதில் பார்த்தீங்கன்னா இதில் விருப்பத்தை தேர்வு செய்யணும் இருக்குது பாருங்கள், ரெட் கலர். அது கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் என்ன இது வந்து போட்டிங்களோ அதை வந்து சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான வழக்கு எண், நெக்ஸ்ட்டு ஆண்டு, இதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணி காண்க கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். இப்போ வந்து அறிவிப்பு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இது என்னையிலேருந்து ஓப்பன் ஆகும்னா 29/2/2024 தேதியிலேருந்து இது வந்து ஓப்பன் ஆகும். இதை பயன்படுத்தி நீங்கள் புகார் இல்லாட்டா நீங்கள் மேல்முறையீடு பண்ணி அதுக்கான தீர்வு காணலாம். இது மூலிமா நீங்கள் தீர்வு காணலாம். அதுக்கான விளக்கம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. லைட்டாக நீங்கள் ஸ்கொயர் பண்ணிங்கன்னா மேல்முறையீடு பண்ணுறதுக்கான புகார் மனுக்கள், அதாவது PDF form அதுக்கும் கொடுத்துருக்காங்க. படிவத்தை பார்வையிடுன்னு பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இதில் இங்கிலீஷ்லேயும் இருக்கும், தமிழ்லேயும் இருக்கும். அதாவது மேல்முறையீடு பண்ணுறதுக்கு அதுக்கான விண்ணப்ப எண் தமிழ்னா அந்த தமிழுக்கு நேராக நீங்கள் அதை கிளிக் ஏரியா கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் கேட்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா அந்த ஃபார்ம் வந்து டவுன்லோட் ஆகும். நீங்கள் இந்த மெத்தட் பயன்படுத்தி மேல்முறையீடு பண்ணோம்னா இந்த ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் மேல்முறையீடு பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் புகார் தெரிவிக்கணும், அதாவது நீங்கள் கொடுத்த மனுவுக்கு எந்த தீர்வும் இல்லை, அதுக்கு புகார் தெரிவிக்கணும், அதுக்கும் தனியாக கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாலாவது ஆப்ஷனுக்கு பாருங்கள், கம்ப்ளைண்ட் பெட்டிஷன் அப்ளிகேஷன் ஃபார்மேட்னு இருக்குது பாருங்கள். அதுவும் தமிழில் இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்துகிறவங்களுக்கு மெயினாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.